ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் 43வது அதிகாரம் 17வது வசனம். ரதங்களையும் குதிரைகளையும் இராணுவங்களையும் பராக்கிரமசாலிகளையும் புறப்பட பண்ணி அவைகள் எழுந்திராதபடிக்கு ஒருமித்து விழுந்து கிடக்கவும் ஒரு திரி அணைகிறது போல அவைகளை அணைந்து போகவும் பண்ணுகிற கர்த்தர் சொல்லுகிறதாவது. ஆம் தேவஜனமே, நம்முடைய வாழ்க்கையில அநேக நேரத்திலே இதோ பிசாசுனுடைய போராட்டங்களாய் இருக்கலாம், குடும்ப பிரச்சனைகளாய் இருக்கலாம், இதோ நாம் சொல்லாத நாம் செய்யாத காரியங்களுக்கு தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறவர்களாய் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு விரோதமாக பராக்கிரமசாலிகள் ரதங்கள் எல்லாம் புறப்படலாம், ஆனால் அவைகள் எழுந்திருக்க மாட்டாது, அவைகள் உன்னை மேற்கொள்ள மாட்டாது, அவைகளை மேற்கொள்ள விடாத தேவன் சொல்லுகிறார் என்று சொல்லி வசனத்திலே சொல்லுகிறார். ஆம் தேவ ஜனமே, புறப்படுகிற நமக்கு எதிராக இருக்கிற எந்தவித பலமான சக்தி இவர்களை நாம் மேற்கொள்ளவே முடியாது என்று சொல்லி உங்கள் இருதயத்தில் நீங்கள் கலக்கம் கொள்ளாதிருங்கள். இவர்களை படைத்தவரே நம்முடைய இரட்சகராய் இருக்கிறபடினாலே அவர்கள் அப்படியே அமிழ்த்தி போட்டு விடுவார். ஆம், இந்த வசனத்தை நீங்கள் வாசிக்கும் யாத்திராகமம் 14வது அதிகாரத்திலே பார்வோனின் படைகளையும் ரதங்களையும் பராக்கிரமசாலிகளையும் இதோ கர்த்தர் ஒன்றுமில்லாமல், இதோ அடிச்சுவடே இல்லாமல், இதோ அந்த செங்கடலிலே கவிழ்த்து போட்டவர் அல்லவா? அந்த தேவனாகிய கர்த்தர் இந்த நாளிலே சொல்லுகிறார், உனக்கு விரோதமாக யார் எழும்பினாலும் கவலைப்படாதே, அவர்கள் எழும்ப முடியாது, ஏனென்றால் நான் உன் பட்சத்தில் இருக்கிறேன் என்று சொல்லி சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். எலிசாவினிடத்திலே கேயாசி வந்து சொல்லுகிறான், இதோ இராணுவங்களின் கூட்டமே வாசலிலே வந்து உட்கார்ந்து நின்று கொண்டிருக்கிறதே, என்ன செய்ய போகிறோம் என்று சொல்லும் பொழுது எலிசா சொல்லுகிறான், உன் கண்களை திறந்து பார், அக்கினிமயமான குதிரைகளோடு என் தேவன் எனக்கு என்னை சுற்றிலும் இருக்கிறார் என்று சொல்லி. ஆம் தேவ ஜனமே, உங்களுக்கு எதிராக இந்த உலகமே எதிர்த்து நின்றாலும் கூட உன்னை படைத்த தேவன் உன் அருகாமையில் இருக்கிறபடினாலே உனக்கு வெற்றியை மட்டும்தான் தருவேன் என்று சொல்லுகிறார். எனவே புறப்படுகிற படைகளை பார்த்து பயப்படாதிருங்கள், வெற்றியை தருகிற இயேசுவை நோக்கி பாருங்கள். நிச்சயம் இந்த நாள் நல்ல நாளாக அமையும். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நீங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக அப்பா, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக எங்களுக்கு விரோதமாக புறப்பட்டாலும் கூட அதை எழுந்திருக்க மாட்டாதபடிக்கு அழித்து போடுகிற தேவனாகிய கர்த்தர் எங்கள் பட்சத்தில் இருக்கிறீர் என்று சொல்லி விசுவாசித்து இந்த நாளை தொடங்குகிறோம். இருதயத்தில் இருக்கக்கூடிய பயங்களை எல்லாம் நீக்கி போட்டதற்காக நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் நாங்கள் ஏறெடுக்கிறோம். நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.